இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது உடையும் திமுக கூட்டணி, அதிமுக தொகுதிகளை கேட்கும் காங்கிரஸ், எடப்பாடி சொன்ன தகவல். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகத்தில் விரைவில் நடைபெறவுள்ள தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூழல் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறதுனே சொல்லலாம். இந்த நிலையில தான் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மக்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பெரும் விரிசல் ஏற்பட்டுவிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார்னே சொல்லலாம். நெல்லையில தான் காங்கிரஸ் கூட்டம் ஒன்று நடந்தது. அங்கே காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அடுத்த சட்டசபை தேர்தலில் பாதி சீட்டு வேண்டும் என்று கேட்டார். நூற்றி பதினேழு தொகுதிகள் வேண்டும் என்றும் வெளிப்படையாக கூறியிருந்தார். அதேபோல காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் திமுக வெற்றி பெறாது, வெற்றி பெற்றால் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்றே தெரிவித்துள்ளார். முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரியும் இதே கருத்தை முன்வைத்துள்ளார்னே சொல்லலாம். இதன் மூலம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் பிளவு ஏற்பட்டுவிட்டது என்பது தெளிவாகிறது என்றார். மேலும் திமுக தலைமையை கிண்டலடித்த எடப்பாடி, அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தும் சாறு குடிக்க திமுக மட்டும், சக்கைதான் காங்கிரசுக்கு. ஆனால் இப்போதுதான் காங்கிரசுக்கு ஞானோதயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் கூடுதல் சீட்டு, ஆட்சிக்கு பங்கு கேட்க தொடங்கியுள்ளது. திமுக கூடாரம் காலியாக போகிறது என தாக்கினார். திமுக எம்பி கனிமொழி கூறிய அதிமுக அலுவலகம் டெல்லியில் அமித்ஷா வீட்டில்தான் இருக்கிறது என்ற கருத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்திருந்தார். அந்த அம்மா கனவில் இருக்கிறார் போல. அதிமுக அலுவலகம் சென்னையில்தான் இருக்கிறது. எங்கள் கட்சி தொண்டர்களால் நிரம்பியுள்ளது. எவ்வளவு சதி செய்தாலும் எவ்வளவு அவதாரம் எடுத்தாலும் ஸ்டாலினால் அதிமுகவை அசைக்க முடியாது. திமுக இரண்டாக பிளந்த நேரத்தில் அந்த கட்சியை காப்பாற்றியது ஜெயலலிதா அம்மாதான் என்பதை மறக்காதீர்கள் என்றார். அதே நேரத்தில் தான் நீலகிரி மக்களிடம் பேசும்போது ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின்பு இப்பகுதிக்கு ஏதாவது செய்தாரா? எங்கள் ஆட்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நானூறு கோடி ரூபாயில் நவீன கட்டடம் கட்டி முடித்தோம். அதை திறந்து வைத்தது அதிமுக அரசுதான். நாங்கள் பெற்ற குழந்தைக்கு அவர்கள் பெயர் வைத்து விட்டார்கள். தினமும் போட்டோஷூட், குழு அமைப்பு அதோடு தான் முடிகிறது என கடுமையாக விமர்சித்திருந்தார் அவர். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியோட இந்த கூற்றுகள் அடுத்த தேர்தலை முன்னிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் உண்மையிலேயே பிளவு ஏற்படுமா என்ற ஆர்வத்தை தூண்டி தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதத்துக்கு வழிவகுத்துள்ளதுன்னே சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.